அதிமுகவில் உறுதியா இருக்கிறவங்களை வந்து அடுத்த கட்சியில கூப்பிடுவாங்களா? அடுத்த கட்சி வலை வீசுமா? அவர் வந்து எதையும் நேரடியா எந்த பிரச்சனையிலும் ஈடுபட்டு எதையும் செஞ்சதில்லை, செய்ய மாட்டார். அவருடைய பிறவி குணமே அதுதான். அவர் எங்கேயாவது பயிர் வளர்ந்ததுன்னா அதுல போய் அறுவடை பண்ற ஆள்ல ஒருத்தர். அதனால அவர் நிச்சயமா சுத்தி வளைச்சு திமுக தான் போவாரு.
டிடிவி, OPS, சின்னம்மா இவங்களை அரவணைச்சு இப்போ தவெக ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேரலாம், அந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கா?
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க. அது இருக்கா இல்லையா, அப்படி ஒன்று நடக்கிறதுக்கான நிலை இருக்கான்னா நிச்சயம் இல்லைன்னு அது உறுதியா நான் சொல்லுவேன். அதனால இவங்க போறதுனால இந்த கட்சியில் இருக்கிற எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தொண்டர்கள் இந்த கட்சியிலிருந்து யாரும் போக மாட்டாங்க. அதிமுக இருந்து போறவன் அதிமுக தொண்டனா இருக்க மாட்டான். இந்த கட்சியால் பலனடைஞ்சவனா தான் இது வரைக்கும் இருந்திருக்கான், இனியும் இருப்பான்.
Sensewood நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு avadikumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், உங்களுடைய முன்னாள் மூத்த அமைச்சர் இன்னைக்கு ராஜினாமா செஞ்சிருக்காரு.
இன்னைக்கு ராஜினாமா செஞ்சிருக்காரா?
ஐயா,
அவரை தான் நாங்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கிட்டோமே.
எம்எல்ஏ பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு.
எம்எல்ஏ பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணா எங்க கட்சியில இல்லாத ஒருத்தர் ஒரு எம்எல்ஏ இருந்தான்னா இல்லைன்னா என்ன? அவருக்கே ஒரு மனசாட்சி உறுத்தி இருக்கும். அதிமுகவில் நம்ம எம்எல்ஏ ஆனோம், இப்போ நம்ம வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க, இனிமேல் எப்படி எந்த முகத்தை வச்சுட்டு மக்களை சந்திக்கிறதுன்னு அவர் ராஜினாமா பண்ணியிருப்பாரு. அதை போய் நீங்க ஒரு இஷ்யூவா வச்சுக்கிட்டு
இல்லை சார், ஒரு மூத்த அமைச்சர், கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக எம்ஜிஆர் விசுவாசியம் அம்மா விசுவாசியம் இருந்தவர், அதனால அப்படி சொல்றோம் நாங்க.
மூத்த அமைச்சர் இல்லை, அது நீங்க மூத்த அமைச்சர்ன்றதுனாலேயே வந்து அவர் 2 கோடி உறுப்பினர் இருக்காங்க. இந்த 2 கோடி உறுப்பினர்ல ஒரு 10 பேர் 20 பேர் தான் வெளியே தெரிவாங்க. ஒரு 30-40 பேர் முன்னாள் அமைச்சர்களாக இருப்பாங்க. அதனால அவங்க அமைச்சர்கள் இருந்ததுனால அவங்க வெளியே தெரிகிறாங்க. அவங்களால இந்த கட்சி அடைந்த பலனை விட அவர்கள் இந்த கட்சியால் அடைந்த பலன் அதிகம். அதை ஒத்துக்கிறீங்களா? அதனால அவங்கள இந்த இடமாற்றம் அல்லது தடுமாற்றம் வந்து கட்சியை வந்து பலப்படுத்தும், அடுத்த நிலையில இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கும். சரி, இவங்க தான் வந்து அதிமுக ஆட்சி அமைச்சா இவங்க தான் மந்திரி, இவங்க தான் அடுத்து இந்தந்த துறையில் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு யூகம் இன்னைக்கு மீடியாக்கள்கிட்ட இருந்திருக்கும். அதுல ஒன்று இன்னைக்கு மாறி இருக்கும்.
சரிங்க சார், சரிங்க சார். இன்னைக்கு திரு செங்கோட்டையனோட அந்த அரசியல் பயணம் எப்படி இருக்கும்னு தீர்மானிக்கிறீங்க சார்? அதாவது அதிமுக, அதாவது அதிமுகவிலிருந்து வெளியே வந்து ஒரு பக்கம் திமுக வரவேற்கிறது, இன்னொரு பக்கம் தவெகவில் தான் இணைய போறாரு அப்படின்ற ஒரு வதந்திகள் பரவிட்டு இருக்கு. அவரோட செயல்பாடு எப்படி இருக்கும்? இல்லை அல்லது தனி கட்சி ஆரம்பிக்கிற ஒரு செயல்பாட்டில் பயணிக்கிறாரா? எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஒருத்தரை வந்து அதிமுகவில் உறுதியா இருக்கிறவங்களை வந்து அடுத்த கட்சியில் கூப்பிடுவாங்களா? அடுத்த கட்சி வலை வீசுமா? அதில் அவர் எங்கே தடுமாறினாரோ அதனால அவர் அதிமுகவினுடைய கொள்கையிலிருந்து தடுமாறினார், அல்லது அதிமுகவினுடைய இந்த கட்சி இனி நமக்கு பலன் தராது, நமக்கு ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும்னு அவர் நினைச்சு அவர் பயணப்படுறார். அது அவருடைய சுயநலம் அல்லது விருப்பம். அதை போய் நாங்கள் என்ன கருத்து சொல்றது?
விமர்சிக்கிறதுக்கு
விமர்சிக்கிறது இல்லைங்க. அவரை வந்து நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கிட்ட பிறகு அவருடைய நடவடிக்கை எது வேணா இருக்கலாம். அவருடைய நலன் சார்ந்து அவர் எடுக்கின்ற முடிவுகளை வந்து நாங்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இப்படி பேசுவோம் சார். ஒரு அந்த செயல்பாடுகள் தவெக பக்கம் சரி திமுக பக்கம் சரி அப்படி இணைந்தாங்கன்னா உங்களுக்கான அந்த இழப்பு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா?
எங்களுக்கு இழப்பு இருந்தால் நாங்கள் ஏன் நீக்கிறோம்? ஒருத்தரை வந்து கட்சியை விட்டு வெளியேற்றோன்னா இவரால் கட்சிக்கு வந்து கிடைக்கின்ற நன்மைகளை விட தீமைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நீக்கிறோம். அதனால நீக்கின ஒருத்தர் இந்த கட்சிக்கு பயன்படாதவர் என்று எங்களால் வெளியேற்றப்பட்டவர், அவர் எங்கே போனால் எங்களுக்கு என்ன?
அதிமுக 89ல பிளவுபடும் போது அம்மையார் பக்கம், ஜெயலலிதா அம்மையார் பக்கம் போனவர் தான் செங்கோட்டையன்.
இல்லை
அப்படி போயிட்டு ஒரு வலுமிக்க ஒரு அணியை உருவாக்குனாரு. இப்போ அந்த அதே அந்த வலுவுல தவெக பக்கம் இணைந்தால் அந்த
இல்லை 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 நீங்க போனவர், நீங்க போனவர்னு சொன்னது சரி, ஆனா உருவாக்கினார்னு சொன்னது சரியில்லை. ரெண்டாவது 1989 அவர் சட்டமன்ற உறுப்பினராக வர சொல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு சாதாரண தொண்டனாயிருந்து கிளைக்கழக செயலாளராக இருந்து ஒரு ஒன்றியத்தில் புரட்சி தலைவர் அம்மா பேரவைகளை உருவாக்கி அந்த இடத்துக்கு வந்தார். அதனால இவரை விட இவர் வந்து ஒரு ஏற்கனவே இருந்த இடத்துல எம்எல்ஏ ஆனார், அவர் இல்லாத இடத்துல எம்எல்ஏ ஆனார். அவருடைய உழைப்பால் புரட்சி தலைவர் அம்மா பெயரை சொல்லி அவர் அந்த இடத்துக்கு வந்தார். அதனால அவரை தான் மக்கள் அதிகமாக நம்பியிருக்காங்கன்னு அர்த்தம்.
சார், அன்னைக்கு காலகட்டத்தில் அம்மையார் வந்து ஒரு நடிகையாக தான் பார்க்கப்பட்டாங்க இல்லையா?
இல்லை இல்லை இல்லை
ஒரு ஒரு இதே விஜயோட ஸ்தானம் அம்மையாரும் வந்து புது அந்த ஜானகி அம்மையார் கூட எதிர்த்து ரெண்டு கட்சி பிளவுபடும் போது அந்த ஒரு பக்கம் மூத்தவர்கள் எல்லாம் ஜானகி அம்மா பக்கம் தானே இருந்தாங்க.
இல்லை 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 மூத்தவர்கள் நீங்க சொல்றது எல்லாமே நீங்க இன்றைய செங்கோட்டையன் நிலையை வச்சு சொல்றீங்க. அன்றைக்கு செங்கோட்டையன் இன்னும் அம்மாவுக்கு பின்னால உறுதியான தலைவராக இருந்தாரு. ஆனா உறுதியான தலைவரா அவர் எல்லாத்தையும், நான் சொல்றதை கேளுங்க, அவர் எடுத்து செஞ்சவர் இல்லை.
எம்ஜிஆரோட வாரிசா தானே சார் வந்தாரு.
அன்னைக்கு அம்மாவுக்கு உறுதியாக இருந்தவங்க Thirunavukkarasu, Sedapatti Muthiah, Sathyamoorthy, KKS Ramachandran, இது போல பலர் இருந்தாங்க. இவர் அதுலலாம் அவங்களுக்கெல்லாம் பின்னாடி தான் இருந்தார். அதனால இன்னும் கேட்டால் மறைந்த மரியாதைக்குரிய ராஜாராம் இப்படி சீனியர்லாம் இருந்தாங்க. அதனால இவர் மட்டும் இருந்தாருன்னு சொல்றது இல்லை. இவருக்கு வந்து முத்துசாமிக்கு அங்கே இவருக்கும் வந்து குடும்ப தகராறு. அதனால அந்த மாவட்டத்தில் அவர் அங்கே போனார்னா இவர் இங்கே வந்தார், இவர் இங்கே இருந்திருந்தாருன்னா அவர் அங்கே போயிருப்பார். அதனால அவங்க இப்போ கூட அந்த போராட்டம் தான் திமுகவில் நடக்கும். அதனால அது பிரச்சனை இல்லை.
திமுக பக்கம் தாய் வீடு தானே சொல்லணும். 1972 தானே திமுகவிலிருந்து வெளியே வந்தார் அவரு.
நீங்க அவர் தாய் வீட்டுக்கு போட்டோம், இல்லை புது வீடு கட்டட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர் எங்கள் வீட்டில இருந்து வெளியே போயிட்டாரு, வெளியேற்றிட்டோம், அவ்வளோதான்.
சரிங்க சார். ஒரு திட்டமிடல் திரு செங்கோட்டையனாவே இந்த தேர்தல் பற்றி ஒரு திட்டமிடல் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க.
இல்லை, நீங்க சொல்றது தப்பு.
இதை அம்மாவும் சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, நீங்க சொல்றது தப்பு.
ம்
அவர் திட்டமிடலாம் வந்து இந்த சந்தில போனா அந்த சந்தில திரும்பி வரலான்றது தான் அவருடைய திட்டமிடல்.
ம்
அது கூட வந்து அது ஒரு உருவாக்கப்பட்ட பிம்பம் தான். இன்னும் கேட்டால் சசிகலாவால் அப்படி ஒரு இமேஜ் அவருக்காக உருவாக்கி வச்சிருந்தாங்க.
ம்
இதுக்கு சரியான காரணம் சொல்லணும்னா 2006 நினைக்கிறேன், 21 2016 நினைக்கிறேன்,
11 11 16 16 2011 16.
2000 இல்லை 2006 தேர்தல் நினைக்கிறேன்.
ம்.
2006 என்ன சரி, எனக்கு வருஷம் நினைவு இல்லை. அந்த தேர்தலில் வந்து முத்துசாமி வந்து அந்த அம்மாவருடைய பயணத்தை வகுத்து அவரை கூட்டிட்டு அந்த இது போனாங்க. அப்போது கொஞ்சம் போன உடனே அந்த போன வழியிலே திரும்பி கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு Sasikala அம்மா கிட்ட போய் சொல்லி, அதனால இவர் சரியில்லை, மறுபடியும் செங்கோட்டையனை கூப்பிட்டு இதை போட சொல்லுங்கன்னாங்க. அதுலேருந்து அம்மாவுக்கு இவர் தான் சரியான பயண வகுப்பாளர்னு சொல்லி ஒரு இமேஜ் கிரியேட் ஆச்சே தவிர அது ஒன்றும் பெரிய இது இல்லை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் 174 தொகுதிகளில் பயணம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவருக்கு என்ன செங்கோட்டையன் வகுத்து கொடுத்தான் போனாருன்னுவீங்களா? அதனால இது வந்து சும்மா வந்து அம்மாவை ஏமாத்துறதுக்காக இவர் தான் என்னது சரியா செய்கிறாருன்னு சொல்லிட்டு Sasikala அம்மா கிட்ட சொல்லி வச்ச ஒரு கருத்து. அதனால இது நிச்சயமா இதுல என்னங்க போய் ஏங்க இது என்ன போய் நீங்க கூகுள்ல மேப் போட்டீங்கன்னா எந்த வழியில
அது பொய்ன்றீங்களா? வியூகம் வகுத்துல வந்து செங்கோட்டையன் கெட்டிக்காரு அப்படின்ற கூகுள் கூட இணைச்சிட்டீங்களா சார்?
இல்லைங்க, எந்த வழியில அதிகமான டிராபிக் இருக்கு, எந்த வழியில ரோடு சரியில்லைன்றது உள்பட எல்லாத்தையும் காட்டிடுது. நீங்க என்னவோ அந்த காலத்துல இருந்துகிட்டு இவர் தான் இப்போ விஜய் வந்து கரூர்ல போய் 41 பேரை பலி கொடுத்துறாருனால இவர் போய் ரூட்டை போட்டு அவர் சரியா கூட்டு போய் கூட்டு வந்து விடுவாரு, அவர் பயந்து ஓடி வர மாட்டாருன்னு சொல்லி காட்டுறதுக்காக நீங்க அவங்க ஏதோ முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதை போய் நீங்க பெருசா வச்சிட்டு இருக்கீங்க.
ஒரு விரக்தியா இருக்கும் சார். ஏன்னா எடப்பாடி விஜயை கூப்பிட்டு இருக்காரு, இந்த இடத்துல ஒரு செங்கோட்டையன் உள்ள நுழையிறாரு, அந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிற பிரகாசமா இருக்கிற மாதிரி தோணுது. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் இருக்கோ?
எங்க நான் உறுதியா சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டனாக 72 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்க நாளிலிருந்து இன்றைய வரைக்கும் சலனப்படாமல் சஞ்சலப்படாமல் பதவிக்காக இல்லாமல் இந்த கட்சிக்காக விசுவாசமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதை தொடர்ந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இயங்கிட்டு இருக்க ஒரு சாதாரண தொண்டன்ற வகையில சொல்றேன். நான் உறுதியா சொல்றேன், செங்கோட்டையன் போராளி இல்லை.
அவர் ஒரு எந்த நிலையிலையும் போராடுகின்ற தன்மையோ போராட்டுகின்ற குணமோ போர்க்குணமோ எதுவுமே இல்லை. அவர் வந்து சுகவாசி, உளவாளின்னு வேணா சொல்லலாம். அவர் வளைஞ்சு குனிஞ்சு நெளிஞ்சு தன்னுடைய காரியத்தை சாதிப்பதில் திறமையானவர். அதை தவிர அவருக்கு வந்து எந்த பிரச்சனையிலையும் ஒரு வேகத்தை காட்ட மாட்டார், உணர்வுபூர்வமாக செயல்பட மாட்டார், அமைதியாக இருப்பார். ஒழிய நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் சொல்ல போனால் ஒயிட் காலர் அரசியல் தான் அவர் பண்ணுவாரே தவிர அவர் வந்து எதையும் நேரடியாக எந்த பிரச்சனையிலும் ஈடுபட்டு எதையும் செஞ்சதில்லை, செய்ய மாட்டார். அவருடைய பிறவி குணமே அதுதான்.
எந்த வாசல் திறந்திருக்கு சார் இப்போ அவருக்கு? தவெக வாசல் திறந்திருக்கா, திமுக வாசல் திறந்திருக்கா?
நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, ஒரு அரசியல் நீங்க ஒரு அதிமுக செய்தி தொடர்பாளர், உங்களுக்கு ஒரு வியூகம் தெரியும், அவர் எந்த பயணத்துல பயணிக்க ஒரு செய்தியாவது தெரியும்.
நான் ஏன்னா அவருக்கு எனக்கு நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளராக இந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, புரட்சி தலைவர் எடப்பாடியாருடைய நடவடிக்கைகள், அது சம்பந்தம் எது கேட்டாலும் நான் சொல்லுவேன். எங்களால் வெளியேற்றப்பட்டவர்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
இல்ல எங்களுக்கு
இல்லை, நான் சொல்றேன், நீங்க கேட்டா கூட அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே மனக்குழப்பத்தில் இருந்தவர். அவருக்கு வந்து ராமர் கோயில் அயோத்தியில கட்டிருக்காங்களா ஹரித்வாரில் கட்டிருக்காங்களான்னு தெரியாம அவர் அங்க போறேன் இங்க போவார், இங்க போறேன் அங்க போவார், எங்க போறாரு அவருக்கும் தெரியாது, ஊடகங்களுக்கும் தெரியாது.
வண்டி
ஆனா கடைசியில வண்டி திமுகவில் தான் போய் நிற்கும்.
இல்ல, வண்டி ஆழ்வார்பட்டியும் சுத்துது, பனையூரும் சுத்துது, எங்க நிக்கும்னு தெரியுதுமே.
அதனால அதுதாங்க அவருக்கு திமுகவிலிருந்து சில உத்தரவாதங்கள் கிடைக்க, ஏன்னா அங்க முத்துசாமி இருக்கிறாரு, அவருக்கு இணையா நம்மளை வந்து பயன்படுத்துவாங்களான்ற ஒரு தயக்கம் இருக்கும். அதுக்கு வந்து இவர் வந்து சுத்தி சுத்தி அங்க வர்றதுக்கு வழி தெரியாம எங்கெங்கேயோ போயிட்டு வருவார். எப்படி ஹரித்வார் போய் அமித்ஷாவை பார்க்க வந்தாரோ அது மாதிரி இப்போ அது என்ன,
பாவம் சுத்த விட்டீங்க.
அவரை சுத்த விடலைங்க. அவர் சுத்துறதுன்னு முயற்சி பண்ணவர் சுத்தி தானே ஆகணும்.
அமித்ஷா சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாரு.
சரி, அதுதான் அமித்ஷா சொல்லியிருப்பாரு, விஜயை கொண்டு வந்து அதிமுக கூட்டணியில சேருன்ட்டு அதுக்காக போவாரு. நீங்க அதை தப்பா நினைக்கிறீங்க. அவர் சொன்னது ஏங்க, அவர் சொன்னதை நீங்க கேட்கறீங்க, நான் சொல்றேன்.
சரி, வண்டி நிக்கிற இடம் தெரியாது இப்போ இன்னும்.
வண்டி முதல்ல புறப்புற கண்டிஷன்ல இருக்கான்னே தெரியலையே, அது பாட்டுக்கு போகுது. இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வர்றது 1 மணி நேரம் அங்கதானே, 2 மணி நேரம் அங்கதானே பேச்சுவார்த்தை 2ஆம் கட்டம் 3ஆம் கட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால அவர் என்ன மனநிலையில் இருக்காருன்ட்டு தெரியாம அங்க இருக்க பாவம் இவரை நம்பி ஒரு 14 பேர் 15 பேர் கட்சி விட்டு போனாங்க. அவங்க தேடிட்டு இருக்காங்க, இவர் எந்த பக்கம் போறாரு, எங்க போறாரு, நம்ம கதி என்னான்ட்டு.
ஒரு பார்வை சார், திமுக அப்படி எடுத்துட்டோம்னா அதிமுகவிலிருந்து அங்க இங்கிருந்து பயணப்பட்டு அங்க சென்று நின்னவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க திமுக. நம்ம லிஸ்ட்ல நிறைய போடலாம்.
இல்ல
அதுபோல செங்கோட்டையனுக்கு ஒரு ஆசை இருக்குமோ, நம்ம இங்கிருந்து போறோம், அந்த இடத்துல நம்மளை வைப்பாங்கன்ற ஒரு ஆசையில இணையலாமோ?
இல்ல, செங்கோட்டை இல்ல,
இல்லைன்னா இப்படி தவெக போனா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நமக்கு சவுத்துல அப்படின்னு நினைக்கிறேன்.
செங்கோட்டை நிலத்தை உழுது சேடை ஓட்டி அதுக்கப்புறம் வந்து நாற்று விட்டு நாற்றை எடுத்து நட்டு களை பறித்து வளர்த்து உரம் போட்டு அதை அறுவடை பண்ணுற ஆள் கிடையாது. அவர் எங்கேயாவது பயிர் வளர்ந்ததுன்னா அதில் போய் அறுவடை பண்ணுற ஆள்ல ஒருத்தர். அதனால அவர் நிச்சயமா சுற்றி வளைச்சி திமுகவுக்கு தான் போவார்.
ஆணித்தனமா முடிவு எடுத்துட்டீங்க.
திமுகவுக்கு தான் போவார். அவருக்கு இப்போ திமுகவுக்கு உடனடியாக போகிறதுல ஒரே ஒரு பிரச்சனை தான் என்னன்னா, அவங்க ஏற்கனவே இவர் முத்துசாமி இருக்கிறாரு.
அங்க முத்துசாமி இருக்கிறார்.
அவர் இருக்க சொல்ல நமக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மந்திரி பதவி கிடைக்காதோன்னு ஒரு தயக்கம் இருக்கும். அதுக்கு ஒரு உத்தரவாதம் வாங்கிட்டு அந்த கோபிச்செட்டிப்பாளையத்து மறுபடியும் நமக்கு தருவாங்க என்ற உத்தரவாதம் கிடைச்சுன்னா அவர் போயிடுவார். ஏன்னா விஜய்கிட்ட போய் அங்க இருக்கிற அரசியல் பக்கம் இல்லாத, இன்னும் கேட்ட அரசியல்ல வந்து ஒரு இவரை விட எல்லா வகையிலையும் ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு கூட்டத்தோட அவர் பயணப்படுகின்ற மனநிலை அவருக்கு எப்போ இருக்காது.
இல்லை, இன்னைக்கு விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்களும் சரி, மூத்த பத்திரிகைகளும் சரி, என்ன சிந்திக்கிறாங்கன்னா, இன்னைக்கு எடப்பாடிக்கு வந்து விஜய் தவெக பக்கம் போனான்னா அது பாஜகவோட அசைன்மெண்ட்டாகவே இருக்கும். ஏன்னா பாஜக அவரை வந்து ஒரு ட்ராக்ல வழி நடத்திட்டு வராங்க, அது அப்போ கிளீன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். தவெக பக்கம் வந்து சாயறது அவருக்கான ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு பார்வையில பேசுறாங்க.
இல்லை இல்லை அது இல்லை, அது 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 அதுல வந்து ஓரளவுக்கு நான் ஏற்கனவே கொஞ்சம் முன்ன உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சின்னா நான் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையை சொல்லலை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சிலர் இருக்காங்க. அந்த ஒரு சிலர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் பலம் பெறுறதை விரும்பாதவங்க இருக்காங்க. அவங்க இவரை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்றது தான் இவ்வளோ நாள் இவருடைய பாதிப்புக்கு இன்றைய நிலைக்கு காரணம். அவங்கள நம்பி இவர் போனார். அவங்க பன்னீர்செல்வத்தை வேட்டி கட்டுற வரைக்கும் விடாம விரட்டினவங்க. இவரும் வேட்டி கட்டாத அளவுக்கு பண்ற வரைக்கும் அவங்க விட மாட்டாங்க. அப்படிதான் பண்றாங்க. இப்ப கடைசியில பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு இடம் இல்லாம கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதனால இவர் வந்து அவங்களுடைய அசைன்மெண்ட்டை ஒரு செய்ய சொல்ல இவர் அந்த ஒருங்கிணைப்புன்றதை அதிமுகவில் செய்ய முடியல. அதனால அங்க போய் செய்யறாரோ என்னவோ.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு சுதந்திர பறவை, தார்மீகம் முடிவெடுக்கலாம். அதாவது
அதுதான்
டிடிவி, OPS, சின்னம்மா இவங்களை அரவணைச்சு இப்போ தவெக ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேரலாம்.
இல்லை, இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
அந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கா?
அது இருக்கா இல்லையா, அப்படி ஒன்று நடக்கிறதுக்கான நிலை இருக்கான்னா நிச்சயம் இல்லைன்னு அது உறுதியாக நான் சொல்லுவேன். அது இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன், அதை சொல்லுவேன்.
அந்த
இவர் வந்து சுதந்திரமா சிந்திக்கிறாருன்னு இல்லை, சுதந்திரமா சிந்திச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்காரு. அன்னைக்கு போய் சுதந்திரமா தானே இவர் சந்திச்சாரு. நீங்க அந்த சந்திப்பு கூட ஒரே நாள் ஒரே இடத்துல நடந்த சந்திப்பு. ஆனா அந்த சந்திப்பு ரெண்டு சந்திப்பா நடந்தது இல்ல. தினகரன் ஒரு சந்திப்பு, Sasikala ஒரு சந்திப்பு.
எப்போன்னு காத்து இருந்தீங்க நீங்களும்.
இல்லைங்க, தினகரனை போய் மதுரையில போய் OPS பார்த்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தினகரனை வழியில பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தினகரன் Sasikala வராங்க இருங்கன்னா, இல்லை இல்லை நான் வந்து பார்த்துட்டு ஓடிடுறேன், அவங்கள பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் கூட்டின்னு போய் அவங்கள பார்த்துட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயோ அவங்க வந்தாங்களா நான் சீக்கிரம் கிளம்புறேன்னு கிளம்பி போயிட்டார்ல. அதுக்கப்புறம் இவங்க வந்து அவங்கள சந்திச்சாங்க. அதனால இது வந்து இதுதான் உங்க ஒருங்கிணைப்புன்னா, இந்த ரெண்டு பேரும் முதல்ல Sasikala வந்து எனக்கு சந்திக்கல, சித்தியும் மகனையுமே சந்திக்காத ஒரு சந்திப்பு இவர் பார்த்தாரு. அதுக்கு பிறகு பார்த்தா அடுத்த நாள் மனோஜ் பாண்டியன் திமுக போயிட்டாரு, OPS தனியா நிற்கிறாரு. அவர் வந்து வைத்தியலிங்கத்தை எனக்கு அவர் உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, அங்கே போச்சு இங்கே போச்சுன்னு அவருக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவர் வழக்கமாக தேவர் சிலைக்கு வந்து அந்த தேவர் ஜெயந்திக்கு அஞ்சலி செலுத்துறவர் கூட அன்னைக்கு இந்த பக்கமே நான் வரமாட்டேன்னு அவரு ஓடிட்டாரு. ஜேசி பிரபாகரன் எங்க இருக்காருன்னு தெரியல. இவர் OPS கூட ஒரு 4 பேர்ல 3 பேர் காலி, ஒரே ஷாட்ல எல்லாத்தையும் காலி, எல்லாத்தையும் ஒரே ஷாட்ல எல்லாத்தையும் நாக் அவுட் பண்ணிட்டு இப்போ OPS என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் ஒரு பக்கம், Sasikala ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம் திரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஒன்றிணைப்பு குழுவெல்லாம் காலி பண்ணிட்டீங்க சார். இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா இல்ல, இப்போ இவங்க
இதுதான் ஒற்றுமை முயற்சின்னா. உங்க அகராதியில அதுதான்
கூட்டை விட்டு வெளிவந்த பறவைலாம் ஒற்றுமையா ஒரு கூட்டோடு ஒன்னா சேர்ந்ததுன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் இருக்குமா சார்?
வெளிவந்து இல்ல வெளி வந்து இருந்தா அவங்க ஒற்றுமையா இருக்க முடியும். வெளியேற்றப்பட்டவர்கள் போக்கிடம் இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கோங்க. நீங்க இது வரைக்கும் பன்னீர்செல்வம் அவர் கிணத்துல தண்ணி எடுக்க தான் கொடுக்க மாட்டாருன்னா, ஒரு வர்றவனுக்கு ஒரு டீ காப்பியாவது வாங்கி தந்திருக்காருன்னா இல்லை, அப்படியேப்பட்ட வள்ளலுங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு கேட்க, இன்னைக்கு கூட செங்கோட்டையன் போய் செலவு பண்ணி கட்சிக்காரங்களை காப்பாற்றி தொண்டர்கள்லாம் அரவணைச்சு தூக்கி நிறுத்துவாரான்னா பன்னீர்செல்வத்துக்கு அண்ணா அவரு. ரெண்டு பேரும் இது சாப்பிட்ட கையில காக்கா ஓட்டுனா அதில் இருக்க ஏதாவது செதறி விழுந்துருமோன்னு நினச்சிக்கிட்டு அதை கழுவிட்டு வந்து ஓட்டுனாங்க. அதனால இதை பத்தி நாங்கள் இவங்களெல்லாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள்ன்றதுனால நாங்கள் ஏற்றுக்கிட்டோமே ஒழிய, இவங்களுடைய செயல்களாலோ அவங்க இந்த கட்சிக்கு உழைச்சதுனாலேயோ இல்லை இந்த கட்சியை தூக்கி நிறுத்ததுனாலேயோ இல்லை, எங்களால் அவங்க பலன் அடைஞ்சாங்களே தவிர, எங்களால் பதவி பெற்றாங்களே தவிர அவர்களால் இந்த கட்சி பலம் பெறவில்லை. நான் உறுதியாக சொல்றேன், இந்த கட்சியில் உண்மையான தொண்டர்கள் தான் இந்த கட்சியை காப்பாற்றுறாங்க. அதிமுகவிலிருந்து நீங்க சொன்னீங்கல்ல பட்டியல் இவ்வளவு பேர் போனாங்கன்னு, போன அத்தனை பேரும் அதிமுகவிலிருந்து பதவி பெற்று தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு எல்லா வகையிலும் வளர்ச்சி அடைஞ்சவங்க தான் போயிருக்காங்களே தவிர அதிமுக இருந்து எந்த தொண்டனும் போக மாட்டான். இந்த கட்சிக்கு உழைக்கிறோம், உழைச்சிக்கிட்டு தான் இருப்பான். இந்த கட்சி பலன் தருதோ, இந்த கட்சியில நமக்கு பதவி தருதான்றதை கூட பார்க்க மாட்டாங்க. வருத்தம் இருக்கும், வருத்தம் இருந்தாலும் இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த கட்சி எந்த நிலையிலும் வீழ்ந்து விடக்கூடாதுன்ற மனநிலையும், புரட்சி தலைவி அம்மாவுடைய போராட்டம் இன்னைக்கு வெற்றி பெறணும், அவங்களுடைய ஆளுமை, அதனுடைய திட்டங்கள் மக்களிடத்துல போய் சென்று சேர்க்கணும், அதை வந்து நடைமுறைப்படுத்தணுன்ற எண்ணம் ஒவ்வொரு தொண்டனுக்கு இருக்கு. அந்த தொண்டர்களுடைய தலைவராக கட்சியினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஜீரணம் பண்ண முடியல. இன்னைக்கு நான் உறுதியா சொல்றேங்க, இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துல தர்ற மரியாதையை விட அங்க இருக்கிற உடைச்ச தொண்டர்களுக்கு அண்ணன் எடப்பாடியார் அதிக மரியாதை தர்றார். அதுதான் அவருடைய வெளியேற்றத்துக்கு காரணம். இதுதான் இன்னைக்கு தலைவர்கள்லாம் இன்னைக்கு தடுமாறி இன்னைக்கு நிலைமாறி போறதுக்கு காரணம். எங்க அடுத்த தேர்தலில் நமக்கு வாய்ப்பு தராம நாடாளுமன்ற தேர்தலில் வந்த மாதிரி புது புது ஆளை கொண்டு வந்துட போறாங்க, நம்முடைய இடம் வந்து போயிட போது பறி, அதுக்கே ஒரு உத்தரவாதத்தை இப்போ அவர்கிட்ட வாங்கணும்னு முயற்சி பண்றாங்க. அவரு அதுக்கு வந்து இடம் தரல. அதனால இவங்க நிலை தெரியாதனால நாளைக்கு இடம் கிடைக்காது, சீட்டு கிடைக்காது, மந்திரி பதவி கிடைக்காதுன்ற பயத்துல இவங்க இது போல இப்போவே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தேடி அவங்க எந்த இடத்துல போனா நம்ம மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியும், மந்திரி ஆக முடியும்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இவங்க போறதுனால இந்த கட்சியில் இருக்கிற எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தொண்டர்கள் இந்த கட்சியிலிருந்து யாரும் போக மாட்டாங்க. அதிமுக இருந்து போறவன் அதிமுக தொண்டனா இருக்க மாட்டான். இந்த கட்சியால் பலனடைஞ்சவனா தான் இது வரைக்கும் இருந்திருக்கான், இனியும் இருப்பான்.
அதிமுக எந்த வருத்தம் படவில்லை செங்கோட்டையனுக்காக.
இல்லைங்க, நாங்க அதாவது ஒருத்தர் போறதுனால ஒரு வருத்தம் தான் பட முடியும். சரி, நம்ம கூட இவ்வளவு நாள் இருந்தாரு, அவர் நமக்கு நல்லது செய்யலைனாலும் நம்ம கூட இருந்தாருன்றதுக்காக நம்ம ஒரு அனுதாபம் தெரிவிக்க முடியுமே தவிர, அவர் போறதுனால இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இவரை மற்றவங்களை மறைச்சிக்கிட்டு இவர் முன்னால் நிற்கிறதுனால இவர் பின்னால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இந்த கட்சிக்கு உடைச்சிட்டு இருக்கான், அவன் முன்ன வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கானவர்கள் இன்னைக்கு பொறுப்பு போட்டிருக்காங்க. வர 30ஆம் தேதி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தன்னுடைய 175வது தொகுதி பிரச்சாரத்தை ஒரு அரங்கத்துக்குள்ள நடத்த போறாரு. 30ஆம் தேதி போக போறாரு. அந்த அறிவிப்பு கிடைச்ச உடனே தான் இவர் இங்க வந்துட்டு போயிட்டாருன்னா நம்ம வந்து செல்லா காசாயிருவோன்றதுக்காக இப்போ 2 நாளா அந்த அறிவிப்பு வந்த நாள்ல இருந்து தூக்கம் இல்லாம எங்க போறதுன்னு போக்கிடம் இல்லாம இங்க போனாரா அங்க போனாரா அங்க வந்தாரு இங்க வந்தாருன்னு வந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்காரு.
ஒருவேளை இவர் தனியாக கட்சி துவங்கி என்டிஏ கூட கூட்டணி வச்சா நீங்கள் அதை ஏற்றுவீங்களா?
தனியாக கட்சி துவங்கி என்டிஏவில் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்றது இப்போ கட்சியினுடைய பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து எடுக்கின்ற முடிவு. அதில் வந்து நாங்கள் இப்போதைக்கு நானோ இல்லை வேற ஒருத்தரோ கருத்து சொல்ல முடியாது. அது வந்து பொதுச் செயலாளருடைய முடிவு. எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர், தனித்த பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி நடத்தும். அதை ஏற்றுக்கொண்டு யார் வந்து சேர்ந்தாலும் ஆதரவு தந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம். அதில் வந்து எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையே, அதில் எந்த பாதிப்பும் இல்லையே. எங்களுடைய இலக்கு ஆட்சி அமைக்கணும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும். அதுதான் எங்களுடைய இலக்கு. அதை நோக்கி நாங்கள் பயணப்படுகின்ற பொழுது வந்து கூட சேர்ந்து செஞ்சாங்கன்னா, யாரோ வந்து செய்யறதை விட செங்கோட்டை கூட வந்து செஞ்சாருன்னா வேணான்னு நான் சொல்ல போகிறோம்.
சிறப்பு சார், மிக்க நன்றி.
நன்றி.